ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். அதாவது இடத்துல முதலீடு பண்ணுறதுக்காக இடம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வீடியோ. நம்ம பனமரத்துப்பட்டி பிரிவு அங்கே பொய்மான் கரடில் ஒரு நாலு பிளாட்டு இப்போ நம்ம கைவசம் இருக்குது. ரெண்டு மடங்கு லாபம் கிடைக்கும் இந்த இடத்த வாங்கி போடுறவங்களுக்கு. ஒரு சதுரடி டீட்டெயில் போட்டேன். அதாவது தெற்கில் ஒரு ரெண்டு பிளாட்டு, வடக்கில் ஒரு ரெண்டு பிளாட்டு இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. டக்குன்னு வரவங்களுக்கு இது ஒரு அற்புதமான சொத்து. இந்த பைபாஸ்லேருந்து நம்ம லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம்தான். இந்த கருப்பட்டி காப்பர் ஒட்டி ரோடு உள்ளே போகும். நான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக பாருங்கள், உள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே அழகாக நீட்டாக ரோடு போட்டு டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. நல்ல ரேட்டுக்கு கிடைக்கும். நம்ம டைரெக்டாக வந்தால் டைரெக்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும். வாங்க, சூப்பராக ஒரு நாலு பிளாட் இருக்குது. தெற்கு ரெண்டு பிளாட்டு, வடக்கு ரெண்டு பிளாட்டு, எல்லாமே வளர்ந்துட்டுருக்கு, அற்புதமாக வளர்ந்துட்டுருக்கு. வாங்க உட்காருங்க, பேசலாம். நல்ல சொத்து, எங்கே இடம் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த லொக்கேஷனில் தான் நமக்கு இடம் இருக்குது.